ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்வார்ட். இது வந்து யார் யூஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Marudhu brothers, Marudhu சகோதரர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து வாழ்ந்தவங்க. அது மட்டுமல்ல, சுதந்திரத்துக்காக போரில் சண்டை போட்ட மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்லப்படுற Marudhu brothers அவங்க யூஸ் பண்ண வெப்பன்ஸு ஈட்டி, கத்தி, whatever you call it, sword, அந்த அப்புறம் பூமராங், ஒடிசாய் வளரி அப்படின்னு இங்கே சொன்னாங்க தமிழில். இதெல்லாம் வந்து வச்சிருக்கிற வெப்பன். அதுக்கப்புறம் மருது பிரதர்ஸ் வாழ்ந்த வீடு, மருது சகோதரர்கள் வாழ்ந்த வீடு, இது எல்லாத்தையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. இது பார்த்தீங்கன்னா இது மருது சகோதரர்கள் வாழ்ந்த வீடு. இந்த இடத்துல தான் அவங்களோட வெப்பன்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்க யூஸ் பண்ண லைக் கத்தி, வாள், ஈட்டி இதெல்லாமே வந்து இங்கே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இன்னொரு வீடு இருக்குது. அது அந்த சைடு இருக்குது. ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து போகணும். இந்த வீடியோ மேக்ஸிமம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் Marudhu brothers use பண்ண வெப்பன்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் வந்து பார்க்கலாம்.
I'm sorry, N tamil வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் கலந்து ஆங்கிலோ தமிழாக தான் இருக்கும். So never mind that. இந்த இடத்துக்கு தான் ஒரு மெயின் ஹிஸ்டாரிக்கல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. இந்த பிளேஸ்க்குள்ளே தான் நான் காட்ட போகிற இந்த பிளேஸ்க்குள்ளே, இந்த ரூம்குள்ளே தான் Marudhu brothers use பண்ண weapons like spear, ஈட்டி and you know this one இப்படி சுற்றுவாங்களே, what you say, I don't know, I don't know the name of that, but ஏதோ கட்டைன்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ண லைக் ஸ்வோர்டு, அது எப்படி த தமிழில் வாள், ஏ வாள் இருக்குது, கத்தி இருக்குது. லைக் இந்த மாதிரி அமேசிங்கான வெப்பன்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குதுன்னு சொன்னாங்க. Let's go and see. Whoa, look what we have here, guys. These are the weapons used by Marudhu brothers. இங்கே பாருங்க, நம்ம வந்து ஃபைனலி வந்தாச்சு. இந்த பிளேஸ் வந்து கம்ப்ளீட்லி ஒர்த்தி தான் guys. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அப்படியே நல்லா அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Marudhu brothers, Marudhu சகோதரர்கள் யூஸ் பண்ண வெப்பன்ஸ் லைக் ஈட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஓ நிறைய டைப்ஸ் ஆஃப் ஈட்டி இருக்குது. இங்கே பெரிய பெரிய ஈட்டி, ஒவ்வொரு ஈட்டிலையும் அந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹியூஜ் நைஃபை சொருகி வச்சுருக்கிறாங்க. இது வந்து எனிமியை இதை வச்சு அட்டாக் பண்ணுறப்ப பயங்கர ஃபைட்டலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அவங்க வெயிட் ட்ரைனிங் யூஸ் பண்ணது இதெல்லாம் இருக்குது. The thing is, இங்கேருந்து வெப்பனை இந்த ஐ மீன் இந்த வெப்பன்ஸ் எல்லாம் Marudhu brothers எடுத்துகிட்டு போய் அந்த நான் காமிச்சேன்ல அந்த மருது கோட்டை, அதில் வெப்பன் ட்ரைனிங் எடுப்பாங்க. இந்த வெப்பன்ஸ் எல்லாம் கொண்டு போய் எடுத்துகிட்டு திரும்ப இங்கே கொண்டாந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ காய்ஸ், இது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து மான் கொம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இதெல்லாம் என்ன ப்ரோ, பிளட் ஸ்டெயின்ஸா இல்லையா?
ஆ இல்லை, நல்லா.
லைக் வாரில் யூஸ் பண்ணதுன்னு நினச்சேன். இதெல்லாம் வந்து எனிமீஸ் அட்டாக் பண்ணுறதுக்காக நல்ல அந்த காலத்தில் Marudhu brothers training எடுத்த வெப்பன்ஸ் இதெல்லாம். லைக் மருது சகோதரர்கள் வெப்பன்ஸ் பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு. மான் கொம்பு guys. Thank you.
Ah, here it is, the bottom line. இது வந்து பார்த்தீங்கன்னா லைக் இது வந்து ஒரு பிக் ஸ்வார்டு வால்னு சொல்லுவாங்க. டபுள் சைடா ப்ரோ இல்லை சிங்கிள் சைடா?
சிங்கிள் தான்.
சிங்கிள். வாவ், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. பட் ஓ ஹேண்டில் தான் நம்ம கை உள்ளே போக மாட்டேங்குது. Little bit uncomfortable, but yeah, still okay. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வார்டு, Marudhu brothers use பண்ண ஸ்வார்டு. Sounds amazing, right? இது வந்து இப்போவும் பார்க்க நல்லா விஷியஸாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டில் பார்க்கவே நல்லா இருக்குது. I love this one. Easy and comfortable. Wow. Thank you. இது பார்த்தீங்கன்னா பூமராங். இது தமிழில் என்ன சொல்வீங்க?
வளரி.
ஆ, வளரி வளரி. Yeah, we have வளரி here. இது வந்து எப்படின்னா பூமராங் மாதிரி ஒர்க் ஆகும். ஜஸ்ட் இப்படி விட்டால் போயிட்டு அப்படியே லைக் என்ன ஒரு சர்க்குலர் வெலாசிட்டியில் அப்படியே போயிட்டு வந்து எனிமியை அட்டாக் பண்ணிட்டு உங்கள் கைக்கு வந்து அகைன் திரும்ப இப்படி கேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து வளரின்னு சொல்லப்படுது. இதுவும் ஒரு அப்போ யூஸ் பண்ண ஒரு விஷியஸான வெப்பன். ஸோ காய்ஸ், இதுதான் வந்து bottom line. So the bottom line is this. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓ இது வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன்ஸோட நல்லா இன்னும் அந்த டிசைன்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா ஒரு அமேசிங்காக இருக்குது, ஒரு ஃபியூரியஸாகவும் இருக்குது பார்க்க. இது வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஈட்டி, லைக் ஸ்பியர்னு சொல்லுவாங்க, ஈட்டி. இது ஒரு டிசைனு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிசைன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது இது ஒரு டிசைன். ஸோ இதெல்லாம் வந்து போர் டைம்ஸில் வந்து யூஸ் பண்ண வெப்பன்ஸ். நான் முன்னாடியே சொன்ன இருக்குது, எனிமீஸ் அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு வெப்பன் அந்த காலகட்டத்தில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கன்ஸ் எல்லாம் இல்லையா அவங்க? கன்ஸ் யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணியிருந்தாங்களா?
கன்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி தான், similar to the previous one, அதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சோரோடோட சிம்பிள் போட்டிருக்கு. அப்புறம் இங்கேயும் சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் தந்துருக்குறாங்க. பட் நல்லா மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது, பட் வெயிட்டாக இருக்குது. Okay, nice.
ஸோ டோட்டலி இவ்வளோதான். இதெல்லாம் வெப்பன் கலெக்ஷன்ஸ். இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்குது, பட் எல்லாம் இதே மாதிரி டிசைன்ஸில் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து நிஜமாவே ஒரு ட்ரெஷர்னு தான் சொல்லணும். ஓகே ஓகே இதை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு நம்ம க்ரெடிட்ஸ் தந்தே ஆகணும். Thank you. இங்கே கன்ஸ் யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணியிருந்தாங்களா?
கன்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டும் இதே மாதிரி தான், similar to the previous one, அதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சோரோடோட சிம்பிள் போட்டிருக்கு. அப்புறம் இங்கேயும் சின்ன சின்ன டீட்டெயில்ஸ், டிசைன்ஸ் எல்லாம் தந்துருக்குறாங்க. பட் நல்லா மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது, பட் வெயிட்டாக இருக்குது. Okay, nice. So totally இவ்வளோதான். இதெல்லாம் வெப்பன் கலெக்ஷன்ஸ். இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்குது, பட் எல்லாம் இதே மாதிரி டிசைன்ஸில் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து நிஜமாவே ஒரு ட்ரெஷர்னு தான் சொல்லணும். ஓகே ஓகே இதை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு நம்ம க்ரெடிட்ஸ் தந்தே ஆகணும். Thank you. Guys, இது வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண கட்டை. நல்லா ஹெவியாக தான் இருக்குது. லைக் ஏ இது வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண கட்டை.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எக்ஸசைஸ்க்கு, அப்போல்லாம் ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோக்கு இல்லை, கம்மி. ஸோ இதெல்லாம் வந்து அப்போ ஜிம் எக்யூப்மெண்ட்டாக யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மருது பிரதர்ஸ் வெயிட் ட்ரைனிங்காக யூஸ் பண்ணப்பட்டதாக இருக்கலாம்.
Guys, Marudhu brothers வந்து ஃபைட் பண்ணாங்க. ஏ ஃபைட் பண்ணி கடைசியில் எவென்ச்சுவலி அவங்க வந்து they were hanged to death. எப்படின்னா அவங்க வந்து தூக்கில் இடப்பட்டார்கள். ஸோ இங்கே தான் வந்து Marudhu brothers weapon practice, weapons எல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த மருது மருது பிரதர்ஸ் ஃபோர்ட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், உள்ள இந்த இடத்துலலாம் மருது பிரதர்ஸ் வந்து ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. மருது பிரதர்ஸ் யார் அப்படின்னா இன்னும் ஹிஸ்டாரிக்கலாக நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. அவங்க வந்து tamil ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தமிழ்நாடு இந்த ரீஜியன், அப்போ வந்து தமிழ்நாடு கிடையாது, மெட்ராஸ் பிரசிடென்சி, இந்த ரீஜியனில் வந்து இண்டிபெண்டன்ஸ்க்காக ஃபைட் பண்ண ரெண்டு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்.
இப்படி சிம்பிளாக சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்து பெரிய ஹிஸ்ட்ரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா காய்ஸ், இதுதான் வந்து மருது பிரதர்ஸ் ஸ்டே பண்ணியிருந்த ஒரு ஃபோர்ட்டு. ஜஸ்ட் இது வந்து கொஞ்சம் லைக் என்ன சொல்ல, ஃபியூ ஏரியாஸ்க்கு பெருசாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ முன்னாடி இருந்திருக்கு. பட் ஆஃப்டர் மருது சகோதரர்ஸ் டிஃபீட், அவங்க வந்து டிஃபீட் ஆனதுக்கப்புறம் இந்த இடமெல்லாம் வந்து இடிஞ்சு போய் ஒரு எப்படி சொல்ல, இப்போ ரூயின்ஸ் மட்டும் பாக்கி இருக்குது. ஃபோர்ட்டோட மிச்சம் இது மட்டும் இங்கே இருக்குது, லெஃப்ட் ஓவர். இங்கே தான் வந்து மருது பிரதர்ஸ் அந்த காலத்தில் எப்படின்னா வார் டைம்ஸ், போர் டைம்ஸ் அப்போ இங்கே தான் வந்து தங்குவாங்க. அதுக்கப்புறம் வெப்பன் ட்ரைனிங் ப்ராக்டிஸ் அதெல்லாம் எடுப்பாங்கன்னு சொல்லப்படுது ஹிஸ்டாரிக்கலி. ஸோ வெப்பன்ஸ் வந்து இதுக்குள்ளே இல்லை, அந்த சைடு ஒரு சின்ன பிளேஸில் இருக்குது. அங்கே போய் மருது பிரதர்ஸ் யூஸ் பண்ண வெப்பன்ஸை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அவங்க எப்படின்னா அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ணி ஃபைட் பண்ண வெப்பன்ஸ் வந்து நம்ம எடுத்து நம்மளும் பார்க்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து மருது சகோதரர்ஸ், மருது பிரதர்ஸ் பற்றி படிச்சிருப்பீங்க. மருது சகோதரர்கள் வந்து வந்து இந்தியன் இண்டிபெண்டன்ஸ்க்காக, ஐ மீன் எஸ்பெஷலி tamil இண்டிபெண்டன்ஸ்க்காக போராடின ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்னு history சொல்லுது. ஓகே, அவங்க இருந்த இடம், அவங்க இருந்த ஃபோர்ட்டை வந்து இப்போ நம்ம உள்ளே வந்து சுற்றி பார்ப்போம். ஓகே காய்ஸ், நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு உள்ளே போவோம். இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்மால் ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூம் வந்து ப்ராப்ளி அவங்க எதுக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. அந்த காலகட்டத்தில் வந்து இப்போ வந்து போர் டைமில், வார் டைமில் ஒவ்வொரு இடத்துக்கும் மாறி மாறி சண்டை போடுற மாதிரி இருக்கும். அதனால் மேபி இந்த இடத்த அவங்க வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸாக யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன சேம்பர், சின்ன ரூம் தான். நம்ம நெக்ஸ்ட்டு இடத்துக்கு போவோம். அப்படியே வெளியே வந்தோண்டு பார்த்துக்கிட்டீங்கண்டா, Uh, here we go. Now we have got something. This is the main hall, it seems. So, no, main hall இல்லை, it's disappoint ஆகிட்டேன். You know what? மேலே பார்த்தீங்கன்னா சீலிங்கெல்லாம் நல்லா இருக்குது. I think இதை வந்து ரெனோவேஷன் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு புதுசு மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்கன்னு சொல் சொன்னாங்க. இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓல்ட் ஃபேஷன்டு ஒரு பில்டிங். எதுக்குன்னா இங்கே வந்து இங்கே வந்து லேம்ப் வைக்க, ஐ மீன் விளக்கு அது வைக்கிறதுக்கு. ஏன்னா அந்த காலத்துலலாம் லைட்ஸ் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது. அதனால் இந்த மாதிரி விளக்கு வைக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கட்டியிருக்காங்க. இதுவும் ஒரு மேபி இதெல்லாம் வந்து வெப்பன் ஸ்டோர் பண்ணுற ரூமாக இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ப்ராப்ளி அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்ஸும் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததும் ஒரே மாதிரி இருக்குது. இதுவும் ஒரே ஸ்ட்ரக்சரில், ஒரே டிசைனில், ஒரே ஆர்கிடெக்சரில் கட்டப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி மோர் எக்ஸைட்டிங்கான கான்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஓகே காய்ஸ், நம்ம இப்போ வந்து தேர்ட் சேம்பரில் இருக்கிறோம், மூணாவது ரூமில் இருக்கிறோம்.
மொத்தம் ரெண்டு ரூம் பார்த்தாச்சு. இதுவும் ஜஸ்ட் லைக் those two, அந்த டூ ரூம்ஸ் மாதிரி same same kind of architecture, same design. என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா விண்டோஸ் மட்டும் இங்கே வச்சுருக்கிறாங்க. ஒரு விண்டோ வந்து அங்கே ஸ்மால் விண்டோ ஒன்று இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த சீலிங், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது எக்ஸாக்டாக. ஸோ காய்ஸ், இங்கே வந்து பார்க்குறதுக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது. இது வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்மால் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அப்போ யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அவங்களால, அவ்வளோதான். மற்றபடி இதுக்கு இந்த இடத்துல அவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லை. நம்ம வந்து வெப்பன்ஸ் இருக்கிற இடத்துக்கு நெக்ஸ்ட்டு போவோம். உங்களுக்கு வந்து வெப்பன்ஸ் இருக்கிற இடத்த காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கெல்லாம் இதெல்லாம் ரூயின்ஸு. அந்த காலத்தில் இங்கெல்லாம் பில்டிங்ஸ் இருந்திருக்குன்னு சொன்னாங்க. பட் இதெல்லாம் வந்து இடிஞ்சு போய் டைம் போக போக அப்படியே போயிருச்சு. இதெல்லாமே ரூயின்ஸ், ஃபுல்லாக இடிஞ்சு போன இதுதான். பட் எல்லாமே வந்து பிரிக்ஸ் வச்சு கட்டியிருக்கிறாங்க, செங்கல் வச்சு கட்டியிருக்கிறாங்க. ஓகே, பட் பார்க்குறதுக்கு ஓகே, ஒரு கிளாசிக்கான அந்த ஓல்டு ஆர்கிடெக்சரல் ஸ்டைலில் இருக்குது. ம் உங்களுக்கு வந்து இந்த history இதெல்லாம் பிடிக்கும்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள் காய்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே வந்து இதோட history யை பற்றி தந்திருப்பாங்க.
ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஒரு இருக்கிற இடம் வந்து நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா மருது பிரதர்ஸ் வாழ்ந்த இடத்த பார்க்கலாம். அவங்க தங்கியிருந்த இந்த மாதிரி சின்ன ஒரு வீடு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மருது பிரதர்ஸோட வெப்பன்ஸு, இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால் ஷேர் பண்ணிங்கன்னா தான் நிறைய பேருக்கு தெரியும். So share it. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத காமெண்ட்டில் காமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.